தெரிஞ்சு இந்தியன் இதுலயே நான் வேர்ல்டுல பார்த்தது இல்லை அந்த மாதிரி ஒரு ஷோ இது. ஸோ அதனால மாஸ்டர் ஃபியூ வேர்ட்ஸ் நீங்க பேசலாம் மாஸ்டர்.
ஃபியூ வேர்ட்ஸ்க்கு முன்னாடி மச்சான் ஒரு சூப்பரான ஏவி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஏவியை பார்த்துட்டு அப்புறம் பேசலாமா சார்?
ஸ்ரீதர் மாஸ்டர் அவர் பற்றி சுருங்கச் சொல்ல வேண்டும் என்றாலே நிறைய சொல்ல வேண்டியது இருக்கும். அத்தகைய மனிதநேயமிக்க பண்பாளர். நடனத்தில் தனக்கென தனி பாணியை கொண்டு தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுவதிலும் தனது நடன திறமைக்காக பல விருதுகள் வென்றவர். இந்திய நடனத்துறையில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக புகழ் பெற்றவர். நடனத்தில் தான் மட்டுமல்லாது தன்னை சுற்றி இருக்கும் கலைஞர்களின் திறமைகள் அறிந்து அவர்களை மேடையேற்றி மகுடம் சூட வைக்கும் வல்லுநர். நடன கலையில் அந்த கண்ணின் மணிக்கு 2021இல் கிடைத்தது கலைமாமணி. கலைமாமணி ஸ்ரீதர் மாஸ்டர் அவர்கள் நடன இயக்குனர் மட்டுமல்லாது நடிப்பிலும் தனக்கென தனி முத்திரை பதித்து வருகிறார். குத்து பாடல்களுக்கென பிரத்யேக நடன அசைவுகளை தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்திய பெருமை அவரை சாரும் என்றால் அது மிகையானதல்ல. அவர் 2008ஆம் ஆண்டு வெளிவந்த காதலில் விழுந்தேன் படத்தின் மூலமாக நாக்க மூக்க என்னும் பாடலினால் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கிலும் கொண்டாடப்பட்டார். 2011ஆம் ஆண்டு பிரபுதேவாவின் எங்கேயும் காதல் படத்தில் நடன இயக்குநராக பணியாற்றியமைக்காக விமர்சன ரீதியாகவும் வெகுவான பாராட்டுகளை பெற்றார். இவரது ARS dance school தலைமையேற்று நடத்திய ரீல்ஸ் மாஃபியா மற்றும் டான்ஸ் டான் போன்ற மேடை நிகழ்ச்சிகள் உலக புகழ் பெற்றவை என்பது தலைமுறைகள் தாண்டியும் திரையுலக சரித்திரம் சொல்லப்போகும் உண்மைகள். அந்த வரிசையில் இந்த கலை வாரிசும் நிச்சயம் அனைவரது மனங்களிலும் நீங்கா இடம்பெறும். ஸ்ரீதர் மாஸ்டரின் மனைவி ராஜலட்சுமி, இவர்களது மகள் அக்ஷதா கிளாசிக்கல் உட்பட அனைத்து நடனங்களையும் முறையாக கற்றுக்கொண்டவர்.
அக்ஷதா 3ஆம் ஆண்டு மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறார்.
வலைதளங்களில் நடன ராணியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
வைக்கவா மணக்கும் அஞ்சடி பர்ஃபியூம் நீ, மயக்கும் கண்ணுல கஞ்சா நீ, சிரிச்சா சிந்திடும் சில்லேனி, முறைச்சா கீறிடும் கண்ணாடி.
எனக்கு இசுக்குன்னு போட்டோ வெளியே போச்சுன்னா சப்பனாரே ராஜா, சப்பனாரே வேண்டா, சப்ப சப்ப சப்பனாரே வேண்டா.
உங்களை மேடைக்கு அழைப்பதில் ஏஆர்எஸ் டான்ஸ் ஸ்கூல் மற்றும் சிவம் குரூப்ஸ் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகிறோம்.
எஸ். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் for Sridhar master Akshata. இதுல இந்த ஏவில பார்த்ததெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஆனா மாஸ்டர் வந்து இந்த ஷோ பண்றதுக்கு எவ்வளவு நாள் வந்து இதுக்கு வந்து பின்னாடி உழைப்பு இருக்குன்னு தெரியும். அண்ட் மாஸ்டர், ஃபர்ஸ்ட் நீங்க ஃபியூ வேர்ட்ஸ் பேசணும். இந்த ஷோ எப்படி உருவாச்சு? ஏன்னா இங்க நிறைய பேரோட நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜானி மாஸ்டருக்கு பையன் எப்படி இருக்கா?